பலன்கால ராகமல்ல போகுது அவையோர்களே பார்த்தாக ஜொழிக்க போகுதே வணக்கம் வருகுது அவையோர்களே அமுத காண தொழிக்க போகுதே அன்பு கலந்தின வணக்கம் வருகுது அவையோர்களே அமுத காண ஜொலிக்க போகுதே பாட்டு உலகு பாட்டு நடிகை படகு பாட்டு நடவு பாட்டு உழகு பாட்டு நடிகை படகு பாட்டு நல்ல பாட்டு கேட்க போகுது நம்ம நாட்டு கதைய சொல்ல போகுது நம்மளோட நாட்டு கதை எதுல போகுது அன்புகள் அந்த வணக்கம் அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுதே அன்புகள் அவைகளே அமுத காலிக்க போகுது உலக உது சப்பாட்டு உணவு தந்தம் சொந்த பாட்டு உணவு தந்தம் பாட்டு உண்மைகளை சொல்ல போகுது உண்மைகளை சொல்ல போகுது சொல்ல போகுதே நம்மளோட ஊரு கதையை சொல்ல போகுது அன்புகள் அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுதே ஹே ஹே அன்பு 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 அன்புகள் அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுதே கிராமத்துக்காக பாட்டு கிரி வைக்கும் பாட்டு கிராமத்துக்கார்டு வைக்கும் பாட்டு பாட்டு தானுங்க பாட்டு தானுங்க இது முன்னோரு சொத்து தானுங்க இது முன்னோரு சொத்து தானுங்க அன்புகள் கலந்திட வணக்கம் வருகுது அன்பு கலந்திட வணக்கம் வருகுது அன்பு கலந்திட அன்பு அன்புகள் அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுதே அன்புகள் அவையோர்களே அமுத காணு சொல்லிக்க போகுதே அன்புகள் திட்டம் வணக்கம் வருகுது அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுதே அன்பு கலந்துட வணக்கம் வருகுது அவையோர்களே அமுத காண போகுதே கை தட்டுங்க எப்படி இருந்தது நன்றி நன்றி ஆமா நம்ம மேயர் ஐயாவோட சொன்னாங்க என்ன சொன்னாங்க மது இல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு ஆமா ஆமா கனிரசமா மது வருந்தி கழிப்பதல்ல இன்பம் கனிகையரின் துணையிலே கிடைப்பதல்ல இன்பம் கனிரசமா மது வருந்தி கிடைப்பதல்ல இன்பம் கனிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம் இணையில்லா மனையாளின் வாய்மொழியே இன்பம் இணையில்லா அணையாளின் வாய்மொழியே இன்பம் அவள் சிந்தும் இந்த சிந்தும் இன்பம் மே எப்போதும் இன்பம் இன்பமிங்கே இன்பமிங்கே என்று தேடு இன்பமிங்கே இன்பமுங்கே அது எங்கிருந்து போதும் அதை நாடிவோடு இன்பமங்கே இன்பமங்கே என்று தேடு அது எங்கிருந்து போதும் அதை தேடிவோடு இன்பமங்கே இன்பமங்கே என்று தேடு

அவங்களுக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் லீவ் விட்டா இன்பம் ஆஹா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் லீவ் விட்டா யா நம்ம அந்த தாய்மார்கள் உட்காந்துருக்காங்கல்ல உட்காந்துருக்காங்க எது இன்பம் நினைக்கிறீங்க எது இன்பம்

ரொம்ப விவரமா இருக்கேன் அந்த அளவுக்கு விவரமா இருக்காங்க ஆதி காலத்துல இருந்து வந்த ஒரு அற்புதமான தாளாட்டு அற்புதமான பாடலாம் கண்டிப்பா ஆமா கிளாஸ் பயிலு அதாவது பள்ளிக்கூடங்கள் ஏன்னா பள்ளிக்கூடத்துல இருக்கேன் கண்டிப்பா பள்ளிக்கூடத்தை பத்தி சொல்லியானு ஆமா ஏன்னா இன்னைக்கு வந்து போதை சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் அவளை வளர்ந்துருக்கு முன்னாடியெல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சாராயம் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஒரு மரியாதை இருக்காது பொதுவா இப்போ ஸ்கூலுக்கு போற கவர்மெண்ட் எந்த ஸ்கூலா இருந்தாலும் சரி ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்க முதற்கார இன்னைக்கு போதைக்கு அடிமை ஆகி அதுல மீள முடியாம பசங்களும் தவிக்கிறாங்க பெத்தவங்களும் தவிக்கிறாங்க அந்த போதைக்கு ஏதாவது பாட்டு இருந்தா சொல்லுங்க கண்டிப்பா போதைக்கு நிறைய பாட்டு இருக்கு எங்க ஒரு பாட்டு எடுத்து விடுங்க இப்ப குழந்தைகளுக்காக ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லிருவோம் அதாவது சின்ன பசங்க சின்ன பசங்க வாத்தியார்கிட்ட குடுக்குற நொல்லு பயங்கரமா இருக்கும் ஐயா ஐயா அவங்க படுத்துற பாடு இருக்கணுமா போகணுமான்னு தெரியாம இருக்காது ஆமா மாத்தியார்கிட்ட வந்து வாத்தியார் பாடம் நடத்தினாரு என்ன நடத்தினாரு நடத்தி முடிச்சுட்டு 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 தம்பியலா ஒரு பையன் ரொம்ப ஆர்வமா இருந்தேன் கடைசி ரோல்ல கேட்டாரு தம்பி எந்திரி இப்ப நான் பாட நடத்தினேன் அதுல இருந்து உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா சொல்லுப்பா அப்படின்னா அப்படின்னு வாத்தியாரு மாணவனை பார்த்து கேட்டிருக்காப்ல அவன் கடைசி ரோல ரொம்ப ஆர்வமா இருந்தேன் சார் சார் அப்படின்னு பேக் பெஞ்சு ஆமா எந்திரிப்பா அப்படின்னு எந்திரிச்சான் எந்திரிச்சு சார் இப்ப நீங்க நடத்துனது அறிவியலா சமூரியலா அப்படின்னா

உங்க பொண்ணை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னா அது உங்களுக்கு ஆச்சரிய குறி ஆச்சரிய குறி என் பொண்ணை நீ காதலிக்கிறியாடா நீ எங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்க அதுதான் கேள்வி குறிங்கிறான் அந்த வாத்தியார் அதோட போன போனவரு அந்த பக்கம் வரவே இல்ல ஆமா இப்படி இருக்காங்க சில பேர் கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி குடி குண்ணக்கூடி மச்சான் போல் பாட போறேண்டா கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி குண்ணக்கூடி மச்சான் போல் பாட போறேண்டா கண்ணாடி கோபையில கண்ணா நீ செல்லடி உருகையை தொட்டுக்கிட்டா ஒடி போகுதா செல்லடி போல என்பது ஒரு பாம்பு விஷந்தா சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசல் விஷந்தா ஆனா ஆனா அந்த தகையில நம்ம பாராட்டணும் ஏன்னா சுடுகாடுனே சமத்துவம் சொல்லுவாங்க ஆமா எது சமரசம் உலாவும் இடமே இடம் சுடுகாடு பாத்தீங்கன்னா சமரசம் உலாவும் இடம் தான் எங்க ஏன்னா இங்க சாதி மதம் எல்லாம் யாரும் பாக்குற எதுவும் பாக்க மாட்டாங்க ஆமா அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் உடிப்பேன் அந்த பக்கம் வாந்தி எடுத்து கிடப்பேன் அந்த பக்கம் ஒருத்த உருண்டு கிடப்பேன் அந்த பக்கம் பொட்டனைய மூஞ்சில மூத்த தடுச்சு நடக்கும் ஆமா அப்படி பல சமரசம் கிடக்கும் சமரசம் கிடக்கும் இப்ப குடும்பத்துல வந்து